வரலாற்றில் இன்று ஏப்ரல் பதினேழு. யார் இந்த தீரன் சின்னமலை? சாதி தலைவரா? சுதந்திர போராளியா? தீரன் சின்னமலை வாழ்க்கை வரலாறு. ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சென்னிமலை அருகிலுள்ள செ மேலப்பாளையம் என்னும் ஊரில் ரத்தினசாமி பெரியாத்தா தம்பதிக்கு மகனாக பிறந்தவர்தான் தீரன் சின்னமலை. மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், திப்பு சுல்தானின் நண்பர், ஜாதி மத பேதம் பார்க்காமல் ஆங்கிலேயருக்கு எதிரான படையை கட்டமைத்து சமரசமற்ற போரை முன்னெடுத்த முற்போக்கு எண்ணம் கொண்டவர். போருக்கு நடுவிலும் அளவில்லா கொடைகளை செய்தவர் என எல்லா புகழுக்கும் சொந்தக்காரர்தான் தீரன் சின்னமலை என்கிற தீர்க்கதரிசி சர்க்கரை. அவரின் பிறந்த நாளில் அவரை பற்றி அறியப்படாத ஒரு சில வரலாற்று உண்மைகளை இந்த தொகுப்பில் அறிந்து கொள்ளலாம். ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சென்னிமலை அருகிலுள்ள செ மேலப்பாளையம் என்னும் ஊரில் ரத்தினசாமி பெரியாத்தா தம்பதிக்கு மகனாக பிறந்தவர்தான் தீரன் சின்னமலை. கொங்கு நாட்டின் வரிகள் அனைத்தும் மைசூர் அரசுக்கு செல்வதை பொறுக்காத தீர்க்கதரிசி சர்க்கரை ஒருநாள் அந்த வரி பணத்தை சிறைப்பிடித்து அங்கிருந்த ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தார். மைசூருக்கு வரி பணத்தை வசூலித்து செல்லும் அரச பிரதிநிதியிடம் வரிப்பணத்தை சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் ஒரு சின்னமலை பறித்து விட்டதாக போய் உன் அரசிடம் சொல் என்று மிரட்டி அனுப்பினார். அன்றிலிருந்துதான் இவரை தீரன் சின்னமலை என்று அழைப்பதாக கூறப்படுகிறது. இவர் மக்களுக்கு சேவை செய்வது மட்டுமின்றி பல்வேறு கோயில்களுக்கு கொடை வழங்குவது உள்ளிட்ட திருப்பணிகளையும் செய்து வந்தார். கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை சுரண்டுவதை அடியோடு எதிர்த்த ஒரு சில வீரதீர மன்னர்களில் தீரன் சின்னமலையும் ஒருவர். குறிப்பாக கேரளம் மற்றும் சேலம் பகுதிகளில் ஆங்கிலேயே படை ஒன்று சேராமல் பார்த்து கொண்டதில் இவருக்கு பெரும் பங்குண்டு. அதே சமயத்தில் இவர் தீவிரமாக எதிர்த்த மைசூர் அரசில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திப்பு சுல்தான் அரசராக பதவி ஏற்றார். இவர் தீவிரமாக ஆங்கிலேயே ஆதிக்கத்தை எதிர்த்த வரலாற்று மன்னர் என்றே சொல்லலாம். இவரின் இந்த ஆங்கிலேயே எதிர்ப்பு குணம் பிடித்து போய் இவரோடு கைகோர்த்து போர் புரிகிறார் தீரன் சின்னமலை. குறிப்பாக கொங்கு படையை ஸ்ரீரங்கப்பட்டினம் உள்ளிட்ட அதனை சுற்றி நடந்த போர்களுக்கு வழிநடத்தி சென்று திப்பு சுல்தானின் வெற்றிக்கு காரணமாக இருந்தார் தீரன் சின்னமலை. எதிர்பாராவிதமாக ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு திப்பு சுல்தான் போரில் வீரமரணம் அடைய மீண்டும் கொங்கு நாடு திரும்பி ஓடாநிலை கோட்டை கட்டி போருக்கு தயாராகினார் தீரன் சின்னமலை. பிரெஞ்சு படை உதவியோடு ஆயுதம் தயாரித்தல் மற்றும் கொங்கு படை வீரர்களுக்கு தொடர் பயிற்சி அளித்தல் போன்றவற்றை செய்து வந்தார் திப்பு. கோவை கோட்டையை முற்றுகையிட்டு அங்கிருந்த லெப்டினன்ட் கர்னல் கேயுக் சிஸ்டரின் கம்பெனியின் ஐந்தாம் படையை அழிக்க திட்டமிட்டிருந்தார் தீரன்.
ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த போரில் தோல்வியடைந்தார் தீரன் சின்னமலை. சாதி, மதம் கடந்த ஒரு சில வரலாற்று மன்னர்களில் இவரும் ஒருவர் என்று வரலாற்று ஆவணங்கள் கூறுகின்றன. அனைத்து சமூகத்தை சேர்ந்த, அனைத்து மதத்தை சேர்ந்த வீரர்களும் இவரது படையில் பணியாற்றியதாக கூறப்படுகிறது. இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த படைவீரர்கள் பலரும் தீரன் சின்னமலை படையில் முக்கிய பதவிகளில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தீரன் சின்னமலையை போரால் ஜெயிக்க முடியாது என்று முடிவு செய்த ஆங்கிலேயர் படை அவரை கைது செய்து விசாரணை என்ற பெயரில் ஆயிரத்து எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு தூக்கிலிட்டு கொன்றது. அவர் பிறந்திருந்தாலும் அவர் தூவி சென்ற வீர விதை இன்றும் ஈரோடு, கோவை உள்ளிட்ட கொங்கு பகுதிகளில் பரவி கிடப்பதை பார்க்க முடியும். பலரும் அரசியலுக்காக குறிப்பிட்ட சமூகத்தை கூறி தீரன் சின்னமலையை சொந்தம் கொண்டாடினாலும் அவர் என்னவோ ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் தான் வாளெடுத்து போராடினார் என்பதே உண்மை. இவரின் வீரத்தை பாராட்டி தமிழக அரசு இவருக்கு சென்னையில் ஒரு சிலையும், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு அரசு கட்டிடங்கள் மற்றும் பகுதிகளும் இவர் பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இவரது ஓடாநிலை கோட்டை மற்றும் இவர் கொல்லப்பட்ட சங்ககிரி ஆகிய இடங்களில் அரசு சார்பில் இவருக்கு நினைவு மண்டபம் கட்டி நிர்வகித்து வருகிறது. இந்திய அரசு இவரின் தபால் தலையை வெளியிட்டு இவரை கௌரவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.